வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ ஆகிறாரு? 2025வது வருடத்தில் 5வது மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியில் இருந்து வந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் இப்போ பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் 8வது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பொதுவாக பார்த்துட்ருக்குறோம். அதே சமயத்தில் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராகு கேது அப்படின்னா யார்? நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். நிழல் கிரகம் அப்படின்னா ராகு கேதுக்கு ராசி கிடையாது, அதாவது வீடு கிடையாது. இந்த 12 கட்டத்தில் ராகு கேதுக்கு வீடு கிடையாது, அதாவது ராசி கிடையாது. ஆனால் நட்சத்திரம் உண்டு. ராகுக்கு 3 நட்சத்திரமும் கேதுக்கு 3 நட்சத்திரமும் உண்டு. சரிங்களா? அதே சமயத்திலேயே வக்கர கிரகம்னா என்ன? எப்பயுமே ராகு கேதுன்றவர் எப்பயுமே ரிபேஸில் தான் வருவார். 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம், 10ஆம் இடம், 9ஆம் இடம், 8ஆம் இடம் ரிபேஸில் தான் வருவார். முன்னாடி போக மாட்டார். 1 2 3ன்றது முன்னாடி போக மாட்டார். அதுதான் வக்கர கிரகம். அதே மாதிரி வந்து சாயா கிரகம் நம்ம யார் சொல்கிறோம்னா, அவருக்கு என்ன தோணுதோ அது நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்திடுவார். அதுதான் இந்த ராகு கேது. அப்போ அவர் எந்த வீட்டில் உக்காந்து அவர் எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் இந்த ராகு கேது கொடுப்பார். சரிங்களா? அப்போ ராகு கேது நம்ம ஜாதகத்தில் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு லக்னத்துக்கு ராகு கேது எத்தனை இடம் பார்க்குறோம்? 3 7 11. ஜாதகத்தை பார்க்கும்போது 3 7 11ஆம் இடம் வச்சு சொல்லுவாங்க. ஏன்னா ராகு கேதுடைய பார்வை 3 7 11 தான். ஆனால் பொது பலனாக இந்த சந்திரன் ராசி வச்சு நம்ம பலன் சொன்னோம் அப்படின்னா அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதை கொண்டுதான் பலன்கள். அப்போ ஆல்ரெடி இந்த ராகுவும் கேதுவும் விருச்சக ராசிக்கு எப்படியாப்பட்ட கிரகம்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சகத்தில் மட்டும்தான் இந்த ராகு கேது வந்து உச்சம் அடைவார். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ராகு கேது வந்து நீச்சம் அடைகிறது ரிஷப ராசியில், உச்சமடைகிறது இந்த விருச்சக ராசியில். புரியுதுங்களா? ஏன்னா மற்ற வீட்டில் ஒரு ஆட்சின்றதை அவர் அந்த எந்த வீடுமே கிடையாது. ஒன்று நட்பாக இருப்பார், இல்லை பகையாக இருப்பார். ஆனால் ரிஷப ராசியில் வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இந்த உடைய விருச்சக ராசியில் உச்சம் அடைஞ்சு உட்காருவார். நீச்சம்னா என்ன, உச்சம்னா என்ன, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு வேலை செய்ய மாட்டார். ரிஷப ராசியில் போய் ராகு உக்காந்தாலும் கேது உக்காந்தாலும் அந்த வீட்டுக்கு 1.5 வருஷத்துக்கு எந்த பலனும் கொடுக்க மாட்டார். அதுதான் நீச்சம். ராஜபங்கம் நீச்ச யோகம்னு சொல்லுவாங்க. நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யுமா? சத்தியமாக சொல்கிற, செய்ய மாட்டார். உச்சம்னா என்ன? அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். உச்சம்னா கொடுக்க போகிறார். உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அவர் உழைக்க போகிறார். அப்போ இந்த விருச்சக ராசிக்கு ராகுவும் கேதுவும் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னா 12 கட்டத்தில் உங்கள் வீட்டில் மட்டும்தான். அப்போ உச்சமடைகிற கிரகம் இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்ச காலகட்டத்தில் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகிறீங்க. நிச்சயமாக இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றது தெரியாது. ஆனால் இந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. அதாவது 2026வது வருஷத்தில் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய கனவு கண்டிப்பாக நனவாக போகுது. நிறைய பேருக்கு அயல்நாடு வெளிநாடு போகுன்ற எண்ணமெல்லாம் தோணும், கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு சொந்த மண்மனை வாங்கி உக்காரன்ற ஆசை இருக்கும், கண்டிப்பாக வாங்கி உட்கார போகிறீங்க. நிறைய பேர் வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு ஏன்டா வாங்கணும் ஏன்டா கட்டணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் மாறப்போகுது. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 1.5 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது உங்களுக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக 5ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் பஞ்சம ராகுவாக இறந்தவர். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தான ராகுவாக வராரு. சுகஸ்தான ராகு அப்படின்னா என்ன? 4ஆம் இடம்தான் சுகஸ்தானம், அதாவது மாதிரஸ்தானம், அம்மாவோட வீட்டுக்கு வராரு. நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா சொத்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அம்மாவோடைய வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அம்மாவோட சம்பளம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அம்மாவோடைய நகை நட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அம்மா வகையில் ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் சுகஸ்தான ராகு வந்து உட்காரும்போது அம்மா வகையில் நிச்சயம் உங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டு கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆகாதுன்னு சொல்கிற ஒரு பொருள் கண்டிப்பாக இப்போ ஆகும். பழமொழி சொல்லுவாங்க, சிறு குச்சும் பல்லு உதவ குத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அம்மானால உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது. ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் முடிஞ்சு நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 1.5 வருஷம் அம்மானால தான் நம்ம நல்லா இருந்தன்ற வார்த்தை உங்கள் கண்டிப்பாக உங்கள் வாயில் வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடியது என்ன பண்ணால் சுகஸ்தான ராகு, அருமையான இடத்துல ராகு பகவான் உட்காந்துட்டார்.
அதே மாதிரி வந்து கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருந்து வந்தவர் இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு வந்துட்டார். நான் முன்னதான் சொன்னேன், ராகுவோ கேதுவோ அவருக்கு ராசி கிடையாது. எந்த ராசியில் உட்காந்து அவர் எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலனை தான் கொடுப்பாருன்னு சொன்னேன். அப்போ ராகு பகவான் வந்து சுகஸ்தான ராகுவாக இருக்கிறாரு. கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது கர்ம கேதுவாக வராரு, அதாவது தொழிலுக்கு கேதுவாக வராரு. அப்போ தொழிலுக்கு உங்களுக்கு நிச்சயம் ஒரு நற்பலன்களை கொடுக்க போகிறார். தொழிலுக்கு நிறைய ஆதாயங்கள் கொடுக்க போகிறார். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணிருந்தும் குருடனாகவும் காதிருந்து செவடனாகவும் வாயிருந்து ஊமையாக இருந்து கால் கை இருந்து முடவன் வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க இந்த 1.5 வருஷமாக. ஆனால் இந்த 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவாக நல்ல சிந்தனையோட நம்மளால் முடியுன்ற தன்னம்பிக்கையோட நீங்கள் முதல்ல நல்லா வாழ போகிறீங்க. அதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 1.5 வருஷம் முடிஞ்சு திரும்பி பார்த்தீங்கன்னா உங்கள் கனவு அந்த இடத்துல நனவாயிருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சவங்க போயிருப்பீங்க. அதாவது கடன் பிரச்சனை இருந்து கட்டிட்டா போதுண்டா சாமி நினச்சவங்களுக்கு அந்த கடன் கட்டி வெளியில் வந்துடுவீங்க. சொந்த மண்மனை வாங்கணும் கட்டணும்னு நினச்சி இல்லை கட்டிட்டு பாதியே போட்டுட்டு அது வந்து பூர்த்தி பண்ண முடியாத இருந்தவங்களுக்கு அந்த கடனை கட்டி பூர்த்தி பண்ணி வெளியில் வந்துடுவீங்க. அதே மாதிரி சொத்து, அதாவதுன்றது எங்கள் அண்ணன் பிரிக்க விட மாட்டேங்கிறாரு, என் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் அப்பா சம்மதிக்க மாட்டேங்கிறாரு, என் சொத்துல வில்லங்கம் இருக்குது, இதனால கோர்ட்டு கச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து பிரச்சனை இருக்குதுன்றீங்களா, சால்வ் ஆகும். என் கல்யாணம் பண்ண சாமி டைவர்ஸ் ஆகிடுச்சு, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், கணவன் மனைவி எங்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ஈடுபாடு இல்லை, தனித்தனியாக இருக்கிறோம், என் ஒரே வீட்டில் இருந்து இரு கதவை போட்டு வாழ்கிற மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா, உங்களோட வாழ்வாதாரம் மீண்டும் இணைய போகிறீங்க, வாழ போகிறீங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்குறவர் யாருன்னா அதாவது இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? ஏன்னா உங்களுடைய வாய்ப்புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது வரைக்கும்ன்றது வந்து அஷ்டம குரு கிட்டத்தட்ட இருந்தார் பார்த்தீங்களா, அந்த அஷ்டம குருவும் உங்கள்கிட்ட விலகிறாரு. ஏன்னா உங்களுக்கு இப்போ அடுத்த அஷ்டம குரு வந்து ஆல்ரெடி இருந்தது. உங்கள் ராசிக்கு 8ல் குரு இருந்தார் பார்த்தீங்களா, அஷ்டம குரு. ஏன்னா பொதுவாக அஷ்டமத்து சனி மட்டும்தான் ஒரு மனுஷனை கெடுப்பாருன்றதெல்லாம் இல்லை, அஷ்டம குருவும் கூட கெடுப்பார். அப்போ இந்த ஒரு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா 2024வது வருஷம் 5வது மாதம் 1ஆம் தேதியில இருந்து இந்த 2025வது வருஷம் 5வது மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து குரு இல்லைங்களா, அதனுடைய பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு விலக போகுது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி பஞ்சம சனி, சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஏன்னா இந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருப்பார். சனி பகவான் முதல் பெயர்ச்சி ஆவார் மார்ச் 29ஆம் தேதிக்கு.
அடுத்தது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது ராகு கேது பெயர்ச்சி. இது வந்து இந்த உடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கொடுக்க போகுது. ஏன்னா பஞ்சம சனி வந்துடுவார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி வந்துடுவார். பஞ்சம சனி அது உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். சுகஸ்தான சனியே இருந்தவர் பஞ்சம சனி 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அது உங்களுக்கு சனி பார்வையும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை அஷ்டம குருவாக இருக்கிறதுனால அந்த குருவுடைய காலகட்டம் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லலாம். அதை தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களோட பயணம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஏன்னா எப்படியோ அதாவது ஒரு விமானம் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த விமானம் அப்படின்றது பாதை இருக்கிற வரைக்கும் தானே பயணம் பண்ணுது போகுது. பாதை முடிஞ்சு போச்சுன்னா அதனோட வாழ்க்கை அவ்வளோதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் பாதை கட்டானதுனால தான் அது பறக்க தொடங்கினது, அது ஜெயிச்சது இல்லைங்களா? அதுபோல தான் உங்கள் வாழ்க்கை 1.5 வருஷமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ சிரமத்தை பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே நீங்கள் பறக்க போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க, உங்களுடைய கனவு நனவாக போகுது. சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக எந்த மாதிரி இருக்கோ, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்போம், ஒவ்வொருத்தருக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைப்போம். அதுபோல் நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அந்த எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு பலன்களை செயல்படுத்திடுவார். சரிங்களா? இது என்னன்றது நீங்கள் அனுபவித்து பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.